கோவையில் பிரபல கோகிலாம் விற்பனை கண்காட்சி சுகுணா மண்டபத்தில் கோலாகலமாக துவங்கியது. ஜனவரி மாத விற்பனை ஷாப்பிங் மேளாவாக துவங்கிய இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடை, அணிகலன்கள், நகைகள் என பல்வேறு பொருட்களுக்கான 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதியில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோகிலாம் ஷாப்பிங் கண்காட்சி தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டின் முதல் சிறப்பு விற்பனை கண்காட்சியை கோவை அவினாசி சாலையில் உள்ள சுகுணா மண்டபத்தில் கோகிலாம் தமது விற்பனை கண்காட்சியை துவங்கியது. ஜனவரி 5, 6, 7 தேதி என 3 நாட்கள் நடைபெற உள்ள இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகள், பரிசு பொருட்கள், வீட்டு அலங்கார பொருட்கள் என 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. முன்னதாக கோகுலம் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற கண்காட்சி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக அம்மா சேவா ட்ரஸ்ட் அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் சோனாலி பிரதீப் மற்றும் வழக்கறிஞர்கள் உதயா மேனன், ரேவதி ராஜேஷ், அழகு கலை நிபுணர் ஜெயந்தி, இன்னர்வீல் கிளப் நிர்வாகிகள் உமையாள், ஜெயந்தி நாராயணசாமி, ரோட்டேரியன் கோதை ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர். கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களான ஹீனா மற்றும் ராகுல் ஆகியோர் ஷாப்பிங் கண்காட்சி குறித்து பேசுகையில், இந்த ஆண்டின் முதல் விற்பனை கண்காட்சியாக துவங்கப்பட்டுள்ளதாகவும், பொங்கல் விடுமுறை மற்றும் முகூர்த்த கால விழாக்களை முன்னிட்டு ஷாப்பிங் செய்ய வருபவர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களுக்கான அரங்குகளும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளதாகவும், கண்காட்சியில் கொல்கத்தா, லூதியானா, குஜராத், டில்லி, ஜெய்ப்பூர், புனே என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்து பிரத்யேகமாக ஆடை ஆபரணங்கள், குழந்தைகளுக்கான கைவினை பொருட்கள், பிரபல கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஹேண்ட்பேக்குகள், பிரத்யேக டிசைன் உருவாக்கப்பட்ட காலணிகள், பெண்களுக்கான ஜிமிக்கி கம்மல், வளையல், வெள்ளி அணிகலன்கள் போன்றவை இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக பெண்கள் பயன்படுத்தும் இயற்கை முறையிலான அழகு கலை பொருட்கள், சிகை அலங்கார பொருட்கள், முக அலங்கார பொருட்கள், வாசனை திரவியங்கள் போன்றவற்றுக்கு தனித்தனி அரங்குகள் அமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். ஜனவரி மாத முதல் வார 3 இறுதி நாட்கள் நடைபெற உள்ள இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், உதகை உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து வாடிக்கையாளர்கள் வந்து பொருட்களை ஆர்வமுடன் வாங்கி செல்வதாக தெரிவித்தனர்.
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் எனது இனிய காலை வணக்கத்தை இவ்வேளையிலே தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் புத்தாண்டில் முதல் முறையாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதால் உங்கள் அனைவருக்கும் இவ்வேளையிலே என்னுடைய இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இன்று இந்த அருமையான காலை பொழுதில் கோ கிளாம் ஷாப்பிங் என்ற இந்த ஒரு அருமையான ஒரு ஃபேஷன் மற்றும் அதிநவீன ஆடை அலங்கார பொருட்கள், நகைகள் அனைத்துமே இந்தியாவிலிருந்து அனைத்து மாநிலங்களிலிருந்துமே பிரத்யேகமாக கோவைக்கு கொண்டு வந்து 100 ஸ்டால்கள், 100 இதுக்குண்டான 100 தனித்தனி ஸ்டால்களை அமைத்து கோவை மக்களுக்கு காஷ்மீரிலிருந்தோ ஜெய்ப்பூரிலிருந்தோ ஒரு ஒரு இடத்திலிருந்து போய் அவருக்கு போய் அங்கே உள்ள சிறப்பான பொருட்களை வாங்காமல் அதெல்லாம் கோவையிலே கிடைக்கக்கூடிய வகையில் இந்த ஒரு சிறப்பான கோகிலாம் ஷாப்பிங் என்ற இந்த ஒரு எக்ஸிபிஷனை மிகவும் அழகாக 9வது ஆண்டாக இந்த ஆண்டு எனது அருமை நண்பரான ராகுல் மற்றும் ஈனா அவர்கள் மிகவும் சிறப்பாக வெற்றிகரமாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். அந்த வகையிலே இந்த முறை நான் ஒரு சிறப்பு விருந்தினராக இந்த அருமையான நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்தமைக்கு நான் மிகவும் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். மற்றும் இந்த விழாவானது இந்த 3 நாள் எக்ஸிபிஷன் ஆனது ஜனவரி 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் சுகுணா மண்டபத்தில் நடைபெற உள்ளது. இங்கே இந்தியாவிலிருந்து பல கலாச்சார பொருட்களும், ஹோம் டெக்கர்ஸ், அதாவது வீட்டு அலங்கார பொருட்கள், சேலைகள், ஆர்டிபிஷியல் ஜுவல்லரி என்று சொல்லக்கூடிய அனைத்து வகை பொருட்களுமே நாம் எங்கேயும் போய் தேடி இதே இடத்தில் கோவிலேயே உங்களுக்கு வாங்கும் ஒரு வாய்ப்பை அருமையாக அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். ஆக கோவை மக்கள் அனைவரும், நீங்கள் அனைவரும் இதை பயன்படுத்தி சுகுணா கல்யாண மண்டபத்தில் வந்து உங்கள் அனைத்து ஷாப்பிங் தேவைகளையும் பூர்த்தி செய்யுமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, thank you, thank you.
காலை வணக்கம். இந்த கோ கிளைம் வந்து ஹீனா அண்ட் அவங்க ஹஸ்பண்ட் வந்து பல வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து கோயம்புத்தூர்ல வந்து 10 இயர்ஸாக காஸ்டியூம் அண்ட் ஸ்டைலிஷாக இருக்கேன். நான் பல பிராண்ட்ஸ்க்கு நான் வந்து செலிபிரிட்டி ஃபேஷன் டிசைனராகவும் இருக்கேன். பட் இந்த க்ளோ கிளைமோட மெயின் இம்பார்ட்டன்ட் திங் என்னன்னா, எல்லா கேட்டகரி ஆஃப் பீப்புளும் இங்கே வந்து போகிறாங்க. நான் வந்து பார்த்த வரைக்கும் கோயம்புத்தூர்லேயே வந்து ஏபிசின்னு மூணு கிளாஸ் பீப்புள்ஸ் நம்ம எல்லாருமே இருக்கோம். அவங்க எல்லாருமே வந்து போற ஒரே ஒரு எக்ஸிபிஷன்ஸ் அப்படின்னா இன்னைக்கு கோயம்புத்தூர்ல வந்து க்ளோ கிளைம் தான். ஏன்னா அவங்க வந்து எல்லா வகையான மக்களையும் கவர் பண்ணி அவங்களுக்கு தேவையான ஒரு லேடிஸ், ஒரு கேர்ள்ஸ், ஒரு வீட்டில் என்ன தேவையோ அவங்களுக்கு எல்லா திங்ஸையும் இங்க கொடுக்குறாங்க. அவங்கவுங்களுக்கு தேவையான ரேட்ல நம்ம வந்து வாங்கிட்டு போகலாம். இது வந்து மேலும் அவங்க நல்லா இதை வந்து பண்ணணும். அதுக்கு எப்பவுமே எங்களோட விஷஸ், எங்களோட பிளெஸிங் அவங்களுக்கு இருக்கும். Thank you.
Thank you so much.